ஃபைனல் என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து மிஸ் ஆச்சு. இந்த இடம் கண்டிப்பாக மிஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்தியாவே வந்து ரெண்டாயிரத்தி இருபது டி இருபது உலகக்கோப்பை ரெண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மேட்சில் நாளைக்கு இரவு எட்டு மணிக்கு நடக்கக்கூடிய மேட்சில் கோப்பையை வென்று இரண்டாவது முறையாக வந்து ரோஹித் திரு ரோஹித் சர்மா அவர்களுடைய அணியிலான இந்திய அணி இந்த கோப்பையை கண்டிப்பாக வந்து மிஸ்ஸே ஆகாது. கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்று கோப்பையை வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். என்னடா இது இன்னும் ரிசல்ட் முடிஞ்சு போச்சா என்ன, இன்னொரு ரிசல்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடி ரெண்டாயிரத்தி இருபதுல ஒன்று ஒரே பதில் இரண்டு தலைவர் பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடி திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆவாரம் வருவார் போவார் வாய்ப்புகள் இருக்குன்னா சொல்லல. அதே மாதிரி ஐயா மூன்றாம் பிரதமர் ஆகிட்டாரு. அதே பதிவில் வந்து கணித்த இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவர் வந்து சிஎம் ஆக போகிறதும் உறுதி. கண்டிப்பாக வந்து எதையும் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஜோதிடனா கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்தே தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் இதில் நடந்தே தீரும் வந்து யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். அனைவருக்கும் நன்றி.